Athistamtharum yokam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். Athistamtharum yokam நமது அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த தொகுப்பில் ஒவ்வொரு ராசிக்கும் புத்தாண்டு பலன் சொல்லிட்டு வாரோம். நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த இனிய புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத சுருக்கமாக பார்ப்போம். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நமக்கு திங்கக்கிழமை பிறக்குதுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு என்னதான் நடக்கும், என்னதான் நடக்கும் யா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆர்வமாக இருப்பீங்க. என்னென்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு ஏழு வருஷமாக போராட்டம் போராட்டம் போராட்டம், எந்த வகையிலையும் போராட்டம் தான். என்னய்யா ஏழரை சனி முடிஞ்சுன்னாங்க, ராகு கேது பெயர்ச்சி ஒன்று வந்துச்சுன்னாங்க, குரு பெயர்ச்சி ஆச்சுன்னு சொன்னாங்க, எங்களுக்கு ஒன்றுமே ஆகலையே ஐயா அப்படித்தான் நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு இடத்துல வேலைக்கு தேடிக்கிட்டு போய் தேடிக்கிட்டே இருக்கேன் ஐயா, வேலை அமைய மாட்டேங்கியா, அப்படியே வேலை இருந்தால் சம்பளம் கட்ட மாட்டேங்கி, அப்படி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கல்யாணம் முடிஞ்சதே வாசியா, என் வீட்டில் பொண்டாட்டி சொல்கிறதே கேட்க மாட்டேங்காங்க ஐயா, என்னையா வாழ்க்கை, பிடிச்சித்தாயா கல்யாணம் முடித்தேன், ஆனால் இப்படி தான் கல்யாணமே முடிச்சு வேணாம்யா, நான் ச ராஜாவாக இருந்தேன்யா, என்னை கல்யாணம் முடிச்சேனோ அன்னையோட என்னுடைய வாழ்க்கை போச்சியா அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டே இருக்காங்க, பொண்ணு அமைய மாட்டேங்கி, பொண்ணு தேடிக்கிட்டே மாப்பிள்ளை அமைய மாட்டேங்கி, அப்படியே சேர்ந்தா ஏதாவது பிரச்சனையாகி அங்கே ஏதாவது முட்டுக்கட்டையாகி நின்று போகுது. இப்படி ஒரு பக்கம். என்னங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னதான் செய்ய, நான் கல்யாணம் முடிக்க வேணாமா இருக்கவா வேணாமா அப்படிங்கிற அளவு கூட உங்களையே நீ கேட்டுக்கிருவீங்க. வீட்டில் வந்து அம்மா அப்பா வைறாங்க, வெளியே போனால் வீட்டுக்காரர் வைறாரு, இங்கிட்டு போனால் பொண்டாட்டி அடிக்கிறா, நண்பு நத்து பத்து வருஷம் பழகணுமே நம்மகிட்ட சொல்லாமல் வெளியாக போயிடுறான், எங்கிட்டு பார்த்தாலும் முட்டுது மோதுது, என்னைக்கு தான் என் இப்படி வேலை பிறக்கும்? எல்லா சா சோசியக்காரங்களும் நல்லா தான் சொல்கிறாங்க, நான் என்னதான் செய்கிறது அப்படின்ட்டு உங்களுக்குள்ளேயே பல கேள்விகள் எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய பதிலாகவும் அதுவே மன நிறைவாகவும் நல்ல ஆண்டாகவும் சுப ஆண்டாகவும் உங்களுக்கு பிறக்குங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க.
என்ன அப்படி சொல்லி நினைக்காதீங்க. ஏன்னா இந்த நட்சத்திரத்தில் மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. முதல்ல மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் வந்து பிறந்தவங்க கேது திசையில் பிறந்திருப்பாங்க. கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசா சுக்கிர மகாதசை பிறந்து சூரிய மகாதசை சந்திர தசை பிறந்திருப்பீங்க இருப்பீங்க. இந்த தசையில் ஓடிக்கிட்டு இருக்கோம். அடுத்து பூராட நட்சத்திரம் சுக்கிர மகாதசை பிறந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு செவ்வாய் செவ்வாய் இருப்பாங்க. அடுத்து சுத்திரா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியசில் பிறந்து சந்திரன் செவ்வாய் ராகு குரு தசையோடு இருந்திருப்பீங்க. இப்படி ஒவ்வொரு திசைகளுடைய சாரம், உங்களுக்கு தசா புத்தி, உங்கள் தசா நாயகன் என்ன லக்கணம், அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கூடும் குறையும் ஒழிய சில பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எல்லாருக்கும் ஏழரை வருஷம் சரின்னா உங்களுக்கு எட்டு வருஷம் ஆக்கிட்டாரு. இப்படி சமமான வீட்டிலேயே இந்த போடு போட்டாருன்னா நாங்கள் என்னதான் செய்ய அப்படின்ற. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஒரு சுப ஆண்டாகவும் சுப செலவின ஆண்டாகவும் கண்டிப்பான முறையில் இடம் மாற்றமும் மனம் மாற்றமும் மன வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்குது. நீங்கள் இந்த குருப்பெயர்ச்சிக்கு அப்புறம் மிக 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 எதிர்பார்த்த அத்தனையும் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. பொதுவாக ஒரு வீட்டு தனுசு ராசி பிறந்தா வச்சுங்களேன், அவங்களுக்கு நல்லா நடக்குதோ இல்லையோ, அவங்க கூட பிறந்து நல்லா சிறப்பாக இருப்பாங்க. எப்படியா? தனுசு ராசிக்காரங்க குருவோட வீடு. குரு தான் இருக்கிற விட பார்த்த விடுத்த பலன் அதிகம். அதான் குரு பார்வையிட்டால் கோடி தோசை ஆளுன்னு சொல்கிறாங்க. ஏன்? அவர் பார்வைக்கு தான் சிறப்பு அதிகம். நீங்கள் பிறந்தீங்கன்னா உங்கள் உடன் பிறந்தவங்க உங்கள் குடும்பம் எல்லாமே கண்டிப்பாக வளரும். நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. நீங்கள் வளரணும் என்ன செய்யணும்? உங்களுக்கு நீங்களே உங்களை சோதித்து கொள்ள வேண்டும். எப்படி சோதிக்கிறது? மொத்தத்தில் யார் பிரச்சனையும் நீங்கள் தலையிடாமல் இருக்கணும், ஒன்று. ரெண்டாவது, நண்பர்கள்கிட்ட உங்களுடைய சில ரகசிய வார்த்தைகள், சில முக்கியமான விஷயங்கள்லாம் பகிரக்கூடாது, ரெண்டு. மூணாவது, நீங்கள் பணம் வர சொல்ல பண்ணுறது யாருக்கும் தெரியக்கூடாது, இது ஒரு கணக்கு. இப்படி உங்களுடைய பழக்க வழக்கத்தை உங்கள்கிட்ட வந்து கேட்டால் மட்டும்தான் நீங்கள் பகிரணும் ஒழிய, நீங்களாவே ஒரு முடிவெடுத்து நீங்களாக சொல்லி அது நீங்களாக அவமானப்பட்டது தான் மிச்சம் ஒழிய, நல்லது தான் செஞ்சுருப்பீங்க, ஆனால் அதை நீங்கள் தான் பெரிய குற்றவாளியை நிற்பீங்க.
நல்லா தாயா இருந்தாங்க ஐயா, திடீர்னு இப்படி ஆயிட்டாங்க ஐயா, நான் ஒன்றுமே சொல்லி ஐயா, அப்படியெல்லாம் உங்கள் மேலே சில அவப்பெல்லாம் உண்டாயிருக்கும் இந்த காலங்களில். அதனால வெறுப்பு வெறுப்பெல்லாம் உண்டாயிருக்கலாம். கூட பிறந்தவங்க அஞ்சு பேர் இருந்தாங்க ஐயா, இன்னைக்கு எனக்குன்னு இருக்காங்க ஐயா, அவங்க நல்லா தான் இருக்காங்க, நான் தான் இப்படி இருக்கேன் அப்படி சொல்கிறவங்களாம் சிலர் இருப்பாங்க. அதே போல் நட்பு நல்லா பழகிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லா நல்லா போயிட்டாங்க, என்ன நான் அப்படியே தான் இருக்கேன் ஐயா, ப்ரொமோஷன் கிடைக்கல, வேலை கிடைக்கல, சொத்து வாங்கலை, சுகம் கிடைக்கல, இப்படி இல்லை இல்லைங்கிற வார்த்தையில் தான் அதிகமாக தனுசு ராசிக்காக இருப்பாங்க. ஒரு இருபது சதவீதம் நல்லா நடந்துக்கலாம், எண்பது சதவீதத்துக்கு இவங்களுக்கு இப்படித்தான் இந்த ஆண்டு போன ஆண்டெல்லாம் இருந்திருக்கு. ஏன்னா சனி பயிற்சி நல்லா இருந்துன்னு சொன்னாங்க ஐயா, ஒன்றும் ஆளே காணோம், ராகு பயிற்சி அப்படின்னு நிறையா கேள்வி கேட்டு தான் இருப்பீங்க. அது எங்களுக்கு தெரியுது. கவலையே படாதீங்க. தடைகளை நீக்கி தனத்தையும் பணத்தையும் உங்களுக்கு வாரி வழங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காத்து கொண்டு இருக்கிறது. இந்த கொஞ்ச நாள், ஒரு வாரம் பத்து நாள் பொறுத்தது போதும். போற்றுவார் போட்டட்டும், தூற்றுவார் தூற்றட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி வந்தது வரைக்கும் பார்ப்போம். எவ்வளவோ பார்த்தாச்சு. பத்து வருஷம் பொறுத்தோம்யா, பத்து நாள் பொறுக்க மாட்டோமா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. யாரையும் எளிதில் நம்பி விடாதீர்கள். யார் மேலே அதிகமாக அன்பு கொள்ள வேண்டாம். ஏன்னா இந்த பாடம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. இந்த ஏழரை வருஷ சனியோட பாடம் எப்படியெல்லாம் கற்றுக் கொடுத்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ பழுத்த பழமாயிட்டீங்க. இது வரைக்கும் எப்படி தெரியும், இனிமேல் தான் நீங்கள் உங்களுடைய சுயரூபம், உங்களுடைய அனுபவம் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படியெல்லாம் வாழ்ந்ததுக்கு அடையாளமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அனுபவமான ஆண்டு, அதிர்ஷ்டம் தரும் ஆண்டு, அதிர்ஷ்டம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பொற்காலமாக உங்களுக்கு அமைகிறது. எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க, நடக்காது. ஆனால் எதிர்பாராத திருப்பு முனையாக இந்த ஆண்டு இருக்கும். அட போயா, நாங்களே பால் பாக்கெட் வாங்க கூட இல்லை, நீங்கள் திருப்பு முனையை அர்ப்பணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிம்பீங்க. கண்டிப்பான முறையில் இந்த ஆண்டு மிக செல்வ செழிப்பாகவும் நல்ல மாற்றமும் நல்ல ஏற்றமும் நல்ல தனமும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இருக்குது. முதல்ல என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இடம் மாற்றம் கிடைக்குங்க. ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் வேலையிலேருந்து ஒரு முதல் போஸ்டிங் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது, வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் உண்டு. திருமணமாகாத ஆண்களுக்கு திருமண பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. பெண்களுக்கு அதே மாதிரி இடம் விட்டு, இப்போ கணவன் மனைவி பெறும்போது தன்னுடைய தாய் விட்டு விழுந்தால் பிரிஞ்சு போகணும், அப்போ இடம் மாற்றம் கண்டிப்பாக திருமண மாற்றங்கள் உண்டு. குழந்தை பாக்கியம் ரொம்ப நாள் தடையாக போயிருந்திருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கும்.
ஏன்னா மேசத்தில் ராகு இருக்கனால அது இப்போ கொஞ்சம் அவர் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். அதனால் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் இதுவரைக்கும் இந்த திருமண தடைகள் நீங்கி மிக சிறப்பான முறையிலே அந்த திருமணம் நடைபெறும். அதில் மாற்று கருத்து கிடையாது. குழந்தைகள் விஷயத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல குழந்தைகள் எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இந்த ஆண்டில் கிடைச்சே தீரும். அது மாற்று கருத்து கிடையாது. தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு உங்களாகவே நீங்கள் இருந்து கொள்ளுங்க. இந்த அவங்ககிட்ட போய் யோசனை கேட்கறது, எங்கள் இவங்ககிட்ட போய் யோசனை, அந்த எல்லா ஏறும் யோசனை பண்ணி யோசனை கேட்டு யோசனை உங்களை குழப்பி விட்ருவாங்க. ஆனால் என்ன ஆகும், கடைசி நீங்கள் எடுக்கிற முடிவு தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றவங்ககிட்ட கேட்குறது ரெண்டாவது விஷயம், நீங்கள் எடுக்கிற உங்கள் சாதகம். ஏன்னா நீங்களே யோசனை சொல்லி கொடுக்குற ஆளுங்க, நீங்கள் அவங்ககிட்ட கேட்ட என்ன அர்த்தம்? அதனால் உங்களுக்கு என்ன செயல்படுதோ அதை மட்டும் செய்யுங்க. அதுக்கு தான் நீங்கள் போடுற வாழ்க்கை ஒன்று அஸ்திவாரம். யாரெல்லாம் உங்களை கிண்டல் பண்ணாங்களோ கேலி பண்ணாங்களோ அவங்கெல்லாம் உங்கள்கிட்ட வந்து சரணாகதி அடைவார்கள். ஏன் அப்படின்னா இந்த தனுசு குரு வீடு அப்படி சிறப்பாக இருக்குது. மிக நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குன்னு சொல்லுவாங்க சடுக்காரன். அதே மாதிரி இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாக பிறக்குது, நல்ல ஆண்டாக பிறக்குது அப்படின்னு நாங்கள் வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். மனம் தளராமல் மன மகிழ்ச்சியோடு இருங்க. வரக்கூடிய அமாவாசை ஆஞ்சநேய ஜெயந்தி வரும். மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு வெத்தலை மாலை சாத்துங்க, கல்கண்டு தானம் பண்ணுங்க, பழங்கள் தானம் செய்யுங்க. மிக சிறப்பான முறையில் உங்களை தடைகளை நீக்கி அள்ளி வழங்கி விடுவார் அந்த அனுமான் பெருமான். அதே பூரா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நம்ம பள்ளி கொண்ட பெருமான் ஸ்ரீரங்க அரங்கநாத சுவாமியை நல்ல ஒரு மாலை, ஆண்டாள் மாலை மாதிரி வாங்கி சேர்ந்து அவருக்கும் கல்கண்டு தானம் பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு சுகமான வாழ்க்கை சுகமாக அமையும். அதே போல் உத்திரா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் கரையோரம் இருக்கக்கூடிய அந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி பர்வதி அம்மாவை வழிபாடு செஞ்சு வாருங்க. மிக செல்வ செழிப்பாகவும் தடைகள் நீங்கி கடன்கள் நீங்கி நோய்கள் நீங்கி உடல் புத்துணர்வும் புத்தாண்டில் உங்களுக்கு புதிய ஆண்டாகவும் நல்ல வரவான ஆண்டாகவும் வளரும் வரும் வரும் என்று மிக மகிழ்ச்சியோட Athistamtharum yokam வாழ்த்து வரவேற்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த தொகுப்பில் சந்திப்போம்.